நான் கேட்கிற ஒரே ஒரு கேள்வி என்னன்னா, எத்தனை வீடுகள் இந்த ஒரு வருஷத்துல கட்டியிருக்கீங்க? அதுக்கப்புறம் 200 307 ஒப்புகள், அது எப்ப தயார் செய்யப்பட்ட ஒப்புகள்? சம்பள பிரச்சனை, நீங்க சம்பளத்தை வழங்குறீங்களா இல்லையா?
ගරු මන්ත්‍රීතුමා.
அதுக்கு பதில் சொல்லுங்க.
දැන් ඔබතුමා කියන්නේ මේ නව රජයේ හැටියට අපි නිවාස හැදුවේ නෑ කියලානේ.
நீங்கள் கூறுவது நாங்கள் புதிய அரசாங்கம் என்ற அடிப்படையில் வீடுகளை நிர்மாணிக்கவில்லை என்று.
ඔබතුමාට මම පැහැදිලි කරන්න කැමතියි. ඉන්දියානු ආධාර යටතේ අපි නිවාස 40ක දැන් ආරම්භ කරනවා.
இந்திய நிதியுதவியுடன் வீடுகளை நிர்மாணிப்பதற்கான பணிகளை ஆரம்பித்துள்ளோம்.
තිබුණු සාකච්ඡා අනුව ගිහිල්ලා 2056 දැන් ආරම්භය ගන්නවා.
முன்னெடுக்கப்பட்டுள்ள பேச்சுவார்த்தைகளுக்கு அமைய 2026 ஆரம்பிக்க உள்ளோம்.
මේ වසරේනේ පටන් ගන්නවා. ඊළඟට මේ රටේ ජනතාවගේ බදු මුදලෙන් භාණ්ඩාගාර මුදලෙන් මිලියන 1300ක් අපේ යටිතල පහසුකම් සඳහා ලැබිලා අපි ගෙවල් 456ක් මේ වෙනකොට ආරම්භ කරලා තියෙන්නේ.
1300 மில்லியன் ரூபாய் திரைசேரி பணத்தில் அடிப்படை வசதிகளுக்காக கிடைக்கப்பெற்று 456 வீடுகளை நாம் தற்போது ஆரம்பித்துள்ளோம். தோட்ட தொழிலாளர்களுக்காக 1700 ரூபாவுக்கு இணையான வருமானத்தை நிச்சயம் பெறக்கூடிய செயற்பாட்டை ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தலைமையிலான அரசாங்கம் கொண்டு வரும்.
වතු කම්කරු වැටුපත් රුපියල් 1700ට ඒ මිනිසුගේ ජීවන තත්ත්වයට සරිලන ආදායමක් එන විදියට අනිවාර්යයෙන්ම අනුර කුමාර දිසානායක ජනාධිපතිතුමාගේ ආණ්ඩුව වැඩි කරනවා කියන එක මේ පාර්ලිමේන්තුවේදී මම මතක් කරන්න කැමතියි.
எங்களுடைய விவசாயிகள் உண்மையிலே இந்த நாட்டிலே இரண்டு பெரும்பான்மை வருமானத்தை எட்டுகின்ற தொழிலாக பார்ப்பது ஒன்று மீன்பிடித்துறை, இன்னொன்று விவசாயத்துறை. இந்த இரண்டையும் இந்த கண்களாக இந்த அரசாங்கம் மேம்படுத்துமாக இருந்தால் பொருளாதார துறையிலே நாங்கள் உண்மையிலே முன்னேற்றகரமான ஒரு இந்த நாட்டை கொண்டு போகின்ற வகையிலே நாங்கள் செயல்பட முடியும். ஆகவே இந்த காப்புறுதி என்பது விவசாயிகளுக்கு இன்றைய அமையாதது ஒரு விடயமாக இருக்கிறது. ஆகவே அரசாங்கம் இதிலே கவனத்தில் எடுத்து எங்களுடைய சேற்றிலே கால வைத்து எங்களுக்கு சோறு போடுகின்ற அந்த உன்னதமான விவசாயிகளுக்கு அந்த காப்புறுதியின் ஊடாக அடுத்த சந்ததி வாழ்வதற்கான வாய்ப்பை உண்டு பண்ண முடியும்.
அந்த விவசாயிகளை பாதுகாக்க வேண்டும். அவர்களுக்கு உரிய நெல்லின் விலையை சரியான நேரத்திலே வழங்க வேண்டும். பயிர்களுக்கு ஏற்படுகின்ற பாதிப்பு ஏற்படுகின்ற பொழுது அவர்களுக்கு உரிய நேரத்திலே அந்த காப்புறுதியை, அந்த நட்டஈட்டு தொகையை வழங்க வேண்டும். ஏனென்றால் அவர்கள் வெறுமனே இந்த தங்களது தியாக மனப்பான்மையோடு செய்கின்றவர்களை இந்த நாடு அவர்களை கைதூக்கி அவர்களை போற்ற வேண்டியவர்களாயிருக்கின்றார்கள். நெல்லின் விலையை சரியான நேரத்திலே உரிய நேரத்திலே செய்கின்ற பொழுதுதான் அந்த விவசாயிகளை பாதுகாக்க வேண்டும். விசேடமாக அம்பாறை மாவட்டத்தில் இருக்கிற கூடுதலான விவசாயிகள் மிகவும் பாதிப்புக்குள்ளாயிருக்கின்றார்கள். அவர்களை இந்த அரசு அவர்களை மட்டுமல்லாமல் இந்த நாட்டின் இருக்கின்ற ஒவ்வொரு விவசாயிகளையும் பாதுகாக்க வேண்டும்.